வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற ஆகஸ்ட் 2025 மாத பலன்கள், ஒவ்வொரு ராசியினருக்கும் மாத பலன்கள் எவ்வாறு இருக்கக்கூடும் என்று தனித்தனியான காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகிற ஆகஸ்ட் 2025 சுப லாபங்கள் வசப்படும், சுக சௌகரியங்கள் மேம்படும், ஆரோக்கியம் மேம்படும், குழந்தைகள் சுப காரியங்களான கல்வி, உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, வேலை, திருமணம், நிச்சயதார்த்தம், வாரிசுகள் கிட்டி மகிழ்தல் என குடும்பத்தில் அதிர்ஷ்டகரமான நிகழ்வுகளுக்கு குறைவிருக்காது. எனவே குடும்ப உறுப்பினர்கள் நல்ல மகிழ்ச்சியுடன் இருக்கக்கூடும். குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ இஷ்ட தெய்வ அருள் கடாட்சத்தால் நல்ல முறையில் இனி வரும் காலங்களில் கிரக தோஷங்கள் விலகி எண்ணங்கள் எண்ணியபடி நிறைவேறும். அதற்கான காரியங்களை முனைப்புடன் முன்னின்று செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். இனிமை நிறைந்ததும் விளையாட்டு கேளிக்கைகள், விருந்துகள் என அடிக்கடி பொழுதுபோக்கும் அம்சங்களுடன் கலந்த விஷயங்களில் ஈடுபட்டு மகிழ்வீர்கள். குடும்பத்தில், வீட்டில் குழந்தைகள், உறவினர்கள் என்று ஒன்று கூடுவது, அதனால் ஏற்படும் செலவுகள், மூத்த பெண்கள் வகையில் உதவி, அனுசரணை, ஆலோசனைகள் பெறக்கூடும். இதனால் மகிழ்ச்சி பெருகும். இளையவர் செயல்பாடுகளிலும் வெளியூர் வாழ் உறவினர்கள் வகையில் அவர்களுடைய செயல்கள், செய்திகளை கேட்டு பரஸ்பரம் பகிர்ந்து கொண்டும் அதை உங்கள் உள்ளுணர்வுடன் கூடிய ஒரு விஷயமாக அதை அசை போட்டு கொண்டும் இருக்கக்கூடும். புதிய வகையில் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி குவிப்பீர்கள். கல்வி கற்கும் மாணவர்கள் நல்ல முறையில் முன்னேற்றம் பெறக்கூடும். தத்தம் கல்வி கல்லூரிகளை தேர்ந்தெடுத்து அவர்கள் இனி வரும் காலங்களில் வீட்டை விட்டு விலகி சென்று இருக்கக்கூடும். அதனால் கல்வி, கல்லூரி, வேலை என்ற வியாபாரம் போன்ற விஷயங்களில் ஈடுபடும் நபர்கள் அதிகப்படியான பிரயாணங்களை மேற்கொண்டு வரக்கூடும். வேலை தேடுபவர்களுக்கு நிச்சயம் நல்ல வேலை கிட்டி மகிழ்ச்சி ஏற்படும். புதிய இடங்களுக்கு அநேகமாக வேலை நிமித்தமாக அடிக்கடி சென்று வரக்கூடும். குழந்தைகள் பிறப்பதில், வாரிசு கிட்டுவதில் இருக்கும் தடை தாமதங்கள் விலக்க பிரார்த்தனைகள், மருத்துவ ஆலோசனை பெற்று காரியமாற்றக்கூடும். இனி வரும் காலத்தில் நல்ல மகிழ்ச்சியுடன் உங்களுடைய நடைமுறை செயல்பாடுகளில் மாற்றமும் உடல் ரீதியான மன ரீதியான புதிய வகை தெம்பும் கிட்டு வெற்றி காண்பீர்கள்.
பிரயாணங்களில் நண்பர்கள், கணவன் மனைவி, வியாபார கூட்டாளிகள், வியாபார விரிவாக்கம், தொழில் விரிவாக்கம், உற்பத்தி, வேலை என சில சமயங்களில் பிரயாண சங்கடங்களும், இயந்திர வகை கோளாறு, வாகன பழுது, மின் சாதன வகையில் பழுதுகள் போன்றவற்றால் தொய்வு ஏற்படுவதை உணரப்படும். பிரயாண அட்டவணையை சில நேரங்களில் மாற்றியமைத்து சிரமங்களுக்குள்ளாக நேரிடலாம். தந்தை, தாய், மூத்தோர் வகையில் சில சங்கடங்கள் தோன்றி மறையும். குழப்பங்கள் உண்டாகி சரிவரக்கூடும். பக்தி, ஆன்மீக நாட்டம் பெருகும். வெளிநாடு வாழ் உறவினர்கள், மூத்தோர், உடல் நலம் குன்றியோரின் மரண கண்ட செய்திகள் வருத்தமடையக்கூடும். வேலை, வியாபாரம், தொழில், உற்பத்தி வகையில் சில பல காரணங்களால் தொய்வு, தடை, தாமதங்கள் ஏற்படுவதால் பணப்புழக்கத்தில் ஒரு சிரமங்கள் உண்டாக நேரலாம். இதனால் மன உடல் சார்ந்த கவலைகள் இருக்கக்கூடும். ஆரோக்கியத்தை மேம்படுத்தி மனத்தை நிம்மதியுடன் வைத்துக்கொண்டு செயல்படுங்கள். மூத்த உறுப்பினர்கள் ஒன்று கூடி பரஸ்பரம் கேளிக்கை விருந்துகளில் பங்கேற்றும் நட்பு வட்டாரத்தை விரிவாக்கியும் தொடர்புகள் வழியாக சில காரிய சாதனைகளை ஆற்றக்கூடிய தருணமாக இது இருக்கும். பாதுகாப்பாக இருப்பது போன்ற உள்ளுணர்வும் நல்ல முறையில் ஓய்வும் தூக்கமும் கிட்டுவதால் உடல் மனம் ஆறுதல் அடையும். இதனால் உங்களுடைய தோற்றப்பொலிவு அதிகரிக்கும். இறைவனுக்கு நன்றி பாராட்டுவீர்கள். நன்றி, வணக்கம்.